உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. மகாபெரியவருடைய பொன்னார் திருப்பாதங்களை சேவித்து சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, நாள்தோறும் நம்முடைய காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை எங்கள் குழுவினரோடு சந்தித்து சிந்தித்து பயணப்பட்டு கண்டது கேட்டது பார்த்தது படித்தது என்று தகவல்களையெல்லாம் திரட்டி அடுத்த தலைமுறைக்கு மகாபெரியவருடைய வாழ்வியல் வரலாறுகள், அவருடைய நேர்கோட்டு பாதையில் நடந்த உயர்ந்த சிந்தனைகள், இந்து தர்மத்தினுடைய பெருமைகள், சனாதன தர்மத்தினுடைய சிறப்புகள் இவற்றை பறைசாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த காஞ்சி மகான் தொடரின் நோக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்கப் போகின்றோம். ஒரு வாகனத்திலிருந்து ஒரு 30-40 பேர் இறங்கி வருகின்றார்கள். அவர்கள் யார் என்பதை நான் நிறைவில் சொல்கின்றேன். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை, சமயம் வளர்த்த சான்றோர்கள் வருகிறார்கள், சமயம் வளர்த்த சான்றோர்கள் வருகிறார்கள், வருக வருக என்று புன்முறுவலோடு. பொதுவாக பெரியவரைத்தான் எல்லாரும் சமயத்தினுடைய அச்சாணி, சமயத்தினுடைய அஸ்திவாரம், அவர் கலங்கரை விளக்கமெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் பெரியவர் ஒரு பெரிய மனித கூட்டத்தை பார்த்து சமயம் வளர்த்த சான்றோர்களே வருக என்று வியந்து சொன்னது யார் என்றால், இலங்கையில் குடியேறிய இலங்கை தமிழர்கள் ஒரு சில பேர் இங்கே ஆன்மீக சுற்றுப்பயணத்திற்கு வந்தபோது காஞ்சி மடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்தவுடன் அவர்களுடன் பெரியவர் அன்போடு பேசிய பாங்கு, உங்களுடைய திருக்கோயில்கள் பாடசாலைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். என் அன்புக்குரிய ஆன்மீக அன்பர்களே, உலகமெல்லாம் வாழக்கூடிய தமிழ் உள்ளங்களே, இன்றைக்கும் நம்முடைய பள்ளி என்று சொல்லக்கூடிய இங்குள்ள பல்கலைக்கழகங்கள் ஆரம்ப நிலையிலிருந்து பல்கலைக்கழகம் வரை இருக்கக்கூடிய நிலையங்களை இலங்கையிலே பாடசாலை என்றுதான் சொல்வார்கள். திருக்கோயிலை ஒட்டியுள்ள மண்டபங்களில் சனி ஞாயிற்றுக்கிழமை அறநெறி பாடசாலை என்று படிக்கின்ற காலத்தே பிள்ளைகள் ஆன்மீக வகுப்புகளை படிக்கக்கூடிய ஒரு பாங்கை வளர்த்த சமூகம் இலங்கைக்கு உண்டு. இலங்கையினுடைய அந்த சமயம் வளர்த்த சான்றோர்களாக அந்த பெரியவர்களை பெரியவர் சொன்னது, இன்றைக்கும் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருக்கோயிலுடைய சுகாதார அந்த மேன்மை இலங்கை கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும்பாங்க. ஒரு சிவாச்சாரியாரோ பட்டாச்சாரியாரோ பார்த்தீங்கன்னா, நான் இங்கே தப்பாக சொல்லலை, சில சமயம் நம்ம கோவில் பிரசாதங்கள் கொடுக்கக்கூடிய தட்டில் போர்த்தப்படக்கூடிய துண்டு அதற்கு தண்ணி காட்டி பல நாள் ஆயிருக்கும். நாம் புற தூய்மை எவ்வளவும் அகத்தூய்மை எவ்வளவு முக்கியமோ அதுபோல இது போன்ற தூய்மைகள் அவசியம் அல்லவா? இலங்கையிலே இருக்கக்கூடிய பட்டாச்சாரியார் சிவாச்சாரியாருடைய தூய்மை, அவர்கள் அறநெறி பாட வகுப்புகளுக்கு உதவி செய்யக்கூடிய பாங்கு, தேவாரம், திருவாசகம், பிரபந்தங்கள், நீங்க அங்க ஒண்ணு வேண்டாம், 12ஆம் திருமுறை தெய்வ சேக்கிழார் எழுதியது உலகலாம் அப்படின்னா டக்குன்னு அடிப்பாங்க கீழே இருக்கிறவங்க. உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வெனியர் அழகில் சோதிய நம்மளத்தாடுவார் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம், பயந்து போயிடுவான் ஸ்பீக்கர்ஸ். ஏன்னா அவ்வளவு நுட்பமாக அவர்கள் தமிழை எழுத்தண்ணி படித்தவர்கள். நீங்க கம்பனுடைய பாடலை சொல்லி இப்ப ராமன் காட்டுக்கு போன போது கைகைக்கு போயிட்டு வான்னா ஆழிசூழ் உலகமெல்லாம் அப்படின்னா அடுத்து அவன் சொல்லுவான், ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆட நீ போய் தாளிரும் தடைகள் தாங்கி தாங்கிருந்தோ மேற்கொண்டு புண்ணிய துறைகளாடி 7 2 ஆண்டு காட்டுக்கு போயிட்டு வா. இப்போ எல்லாரும் சேர்ந்து கூட்டா சிவபுராணம் படித்தாங்கன்னா நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, சஷ்டியை நோக்க சரவண போன கந்த சஷ்டின்னா மூச்சு விடாமல் சொல்லிடுவாங்க. அப்ப சமயத்தை அவர்கள் தங்களுடைய நெஞ்சுக்கு நீதியாக உயிரை போல பாதுகாத்தார்கள். அதனுடைய பெருமை. சமய சின்னம் இல்லாமல் அவர்கள் திருக்கோயிலுக்கு ஒருபோதும் வருவது கிடையாது. இவை எல்லாவற்றிற்கு மேல் அங்கிருக்கக்கூடிய கோவில்களில் ஓதுவார், நாதஸ்வர கலைஞர்கள், அந்த அன்னம் சமைத்து தருகின்றவர்கள், அதை பாங்கோடு பரிமாறுகின்றவர்கள் என்று அடுத்த தலைமுறையின் மேன்மை குறித்து, இலங்கை தமிழர்களுடைய சிறப்பு குறித்து அவர்கள் சொல்ல சொல்ல, இன்னும் நான் சொல்றேன், அங்குள்ள ஜிந்துப்பட்டி முருகன் கோவிலோ இல்லை அட்டனோ கொட்டக்கொலையோ கம்பளையோ நாவல் நகர்லேயோ நீங்கள் ஒரு கந்தசஷ்டி விரதம்னு எடுத்தால் 6 நாள் அவங்க அப்படியே குழப்பட்டினி விரதமாக இருப்பாங்க. மாலையில் ஒரு அரை கிளாஸ் பால் சாப்பிட்டு பழம் சாப்பிட்டு கூட்டத்துக்கு வருவாங்க. ஒரு சின்ன சொட்டு கூட கீழே இருக்காது. கோயிலை சுற்றி கண்ட இடத்துல திருநீர் குங்குமம் இருக்காது. அவர்கள் அந்த கோவிலுடைய இறைவனுக்கு சாத்தக்கூடிய ஆடைகள்லாம் வாங்கி துவைச்சு சுத்தப்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த இறைநெறி பணிகள், இதை எல்லாவற்றிற்கு மேல் தூய்மை. நம்ம tamilnadu திருக்கோயிலை சுற்றி எவ்வளவு அசுத்தங்கள் இருக்கிறது என்பதை நாம் நம்முடைய எண்ணத்தராசில் அளந்து பார்க்க வேண்டும். எனவே எங்கெல்லாம் நன்மை நடக்கிறதோ, சமயம் வளர்க்கிறது என்றால் ஏதோ ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சமயக்குறவர்களும் மட்டுமல்ல, நவீன நூற்றாண்டில் இலங்கை தமிழர்கள் செய்த சமயப்பணியை நெஞ்சார வாழ்த்தி மனமாற அவர்களை மகிழ்வித்து பிரசாதங்களை கொடுத்து கண்ணீர் மல்க விடைபெறச் செய்த பெருமை நம்முடைய மகாபெரிய சுவாமிகளுக்கு உண்டு. அப்பேற்பட்ட அந்த இலங்கை தமிழர் பெருமக்களைத்தான் சமயம் வளர்த்த சான்றோர்களே வருக வருக என்று வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி போல சொன்ன பெரியவா பெரியவாதான். மீண்டும் மற்றொரு நன்னாளில், இல்லை நாளைக்கு மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி.